உலகம் எப்போ அழியும் எப்போ அழியும் நிறைய பேசின்னு இருக்கான். தசாவதாரத்தில் எப்போ கல்கி அவதாரம் எடுப்பார்னா, எப்போ வேத சப்தங்கள் நிற்கிறதோ, வேத மந்திரங்கள் நிற்கிறதோ, பிராமணர்கள் வேதத்தை எப்போ விடுறாலோ அப்போ உலகம் அழிஞ்சிடும். வேத சப்தம் நின்னா உடஞ்சி, ஏன்னா அந்த வேதம்தான், அந்த ஓம்ங்கிற பிரணவாகாரம் தான், அதுதான் எல்லாத்துக்கும் மூலம். அப்போ அந்த ஓம்ங்கிற பிரணவாகாரம் அதுலேருந்து வெளிப்பட்டது தான் வேதம். அந்த வேதத்திலேருந்து வெளிப்பட்டது தான் அத்தனையும், இந்த பிரபஞ்சம் எல்லாமே. அப்போ அந்த வேதம்ங்கிற சப்தம் நின்று தெரிஞ்சோன்னா அந்த உலகம் அழிஞ்சிடும். இன்னொன்று, தேவி பாகவதத்தில் ஒரு பிரமாணம் இருக்குது. இந்த உலகம் அழியும்னா இதுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லும் பொழுது, பெண்கள் குள்ளமாக பிறப்பார்கள், தாய் தந்தையர்கள் அந்த குழந்தைகளை வந்து தவிக்க விடுவார்கள், தாய் தந்தையருக்கு முன்னாடியே குழந்தைகளுக்கு முன்னாடி தாய் தந்தையர்கள் பாவங்களை செய்வார்கள். இந்த மாதிரி நிறைய தேவி பாகவதத்தில் சொல்லியிருக்கு. அதெல்லாம் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இந்த கலியுகம் பிறந்து 5150 வருஷத்தில் இது முற்றும். அப்போ அந்த உலக அழிவை நோக்கி செல்ல ஆரம்பிக்கும்.